Hi friends, welcome to Sai kanish Media. Day த்ரீக்கு வந்து இன்றைக்கி மார்னிங்கே எல்லாம் புறப்பட்டுட்டு uniform போய் ஸ்கூலில் போய் வாங்கிட்டு வர வழியிலேயே வந்து யூனிஃபார்மையும் தைக்க கொடுத்துட்டோம். தைக்க கொடுத்துட்டு பக்கத்துலேயே வந்து ரிலையன்ஸோட ப ஸ்மார்ட் பாயிண்ட் இருந்தது. அங்கேயே தேவையான பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு அப்படி வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே ரேட்டெல்லாம் வந்து லூஸில் வந்து வாங்கினோன்னா ரே பாக்கெட்டு திங்ஸுக்கும் இதுக்கும் வந்து ரேட்டு வேரியேஷன் வந்து நல்லாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. செக் பண்ணி பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பொருளையுமே டுவெண்ட்டி ருபீஸ்க்கு மேலே லாபம் கிடைக்கிது. பார்த்து வாங்குங்க.
ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பாயிண்ட்ல தான் நம்ம இது வாங்குவோம். இது ஹாஃப் கேஜி வந்து பொட்டுக்கடலையே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய். அரை கிலோவே வந்து பொட்டுக்கடலை வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய். பீனட் வந்து அறுபத்தி மூணு ரூபாய், அரை கிலோ அறுபத்தி மூணு ரூபாய் வருது. கடலைப்பருப்பு இது வந்து நாற்பது ரூபாய், ஹாஃப் கேஜி வந்து நாற்பது ரூபாய் வருது. காம்ப்ளான் வந்து முந்நூற்றி நாற்பது ரூபாய் போட்டிருக்காங்க. இது நாற்பத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய். ஓகே. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் திறக்கிறதுனால நமக்கு என்னென்னது வேணும் அப்படிங்கிறத ஒன் மந்த்துக்கு தேவையான பொருளை நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஒன் மந்த்துக்கு வந்து காலையில மார்னிங்ல ஹரிபரியே இருக்காண்டாம். இன்னும் டூ டேஸ் தான் இருக்கு. மண்டேலேருந்து ஸ்கூல் ஓப்பனிங் ஆகுது. அதுக்குள்ளால என்னென்னலாம் ஸ்கூலுக்கு தேவையானது எல்லாம் ரெடி பண்றோங்கிறது தான் நம்ம ஒவ்வொரு நாள் வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நான் ரெடி பண்றதுக்கு தான் இந்த மாதிரி டப்பர் வேர் வாங்கினேன் டிமார்ட்ல. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. இது என்னன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன் காம்ப்ளான் ராகி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு தான் இந்த காம்ப்ளானும் ராகி மாவும் நான் வாங்கியிருக்கேன். ஹாஃப் கேஜி தான் இந்த டப்பால வந்து நம்ம வந்து தட்டி வைக்க முடியும். அதனால தான் ஆஃப் ஆஃப் கேஜி எல்லா டாலுமே நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம்னா மா எப்படினாலும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்க வேண்டிய வரும். அந்த மாதிரி இன்னும் ஒயிட் கொண்ட கடலை
இந்த மாதிரி எல்லா கருப்பு மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை, பச்சை பயிறு அந்த மாதிரி எல்லா வகைகளும் ஆஃப் ஆஃப் கேஜி வாங்கி வச்சுட்டோன்னா ஒன் மந்த்துக்கு நம்ம ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு இல்லாட்டா இந்த மாதிரி பயிறு வகை சாதம் வந்து லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மார்னிங் டைமில் ஹரிபரியாக இருக்கும்போது நமக்கு ஒரு டக்குன்னு சட்டுன்னு பிளான் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த லஞ்ச் மெனு ஸ்நாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடியே ஒன் மந்த்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணிடுவோம். ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் டூ டேஸ் தான் இருக்குது. பசங்களுக்கு தேவையான புக்ஸு, ஷூஸ் எல்லாம் வாங்கணும். இந்த வெக்கேஷன் வந்து எனக்கு வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணதுக்கு, அங்கே வீடு ஆள் பார்க்குறது, பெயிண்டிங் ஒர்க்குக்கே எனக்கு டைம் ஃபுல்லாகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால பசங்களுக்குள்ள ஐட்டங்கள், ஸ்கூல் ஐட்டங்கள் எதுவுமே நான் வாங்கலை. இன்னும் சாட்டர்டே சண்டே டூ டேஸில் எல்லாமே வாங்கும்போது அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Bye, see you, take care. நம்ம வாங்கின பாட்டில்ஸ் எல்லாமே இப்போ தான் நான் ஃபில் பண்ணிட்டு இருக்கேன். ஃபுல்லாக கிச்சனை வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு கூட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். நம்ம சேனலில் பார்க்காதவங்க பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.